யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நோயாளி ஒருவரிடம் திருடிய நபர் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த திருட்டுச் சம்பவமானது நேற்றைய தினம் 21/6/2024 மதியம் பார்வையாளர் நேரத்தில் நூதனமான முறையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் நோயாளி ஒருவரிடம் நூதனமான முறையில் குறிப்பிட்ட நோயாளியை எக்ஸ் கதிர்படம் எடுக்க போக வேண்டும் எனவும் நீங்கள் உணவருந்தி குளித்துவிட்டு ஆயத்தமாக இருங்கள் என்றும் கூறி அவரை எக்ஸ் கதிர்படம் எடுக்கும் இடத்திற்கு கூட்டிச் சென்று நோயாளி அணிந்திருந்த மோதிரம் மற்றும் சிறுதொகை பணம் என்பவற்றை திருடிச் சென்றுள்ளார். இதேவேளை இந்த திருட்டுச் சம்பவமானது வைத்தியசாலையில் உள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளதுடன் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர் பற்றிய விவரங்கள் தெரிந்தவர்கள் யாழ் போலீஸ் நிலையத்திற்கோ அல்லது வைத்தியசாலை பணிப்பாளர் காரியாலயத்திற்கோ தெரியப்படுத்துமாறு வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அத்துடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கும் நோயாளர்கள் தங்க ஆபரணங்களையோ பெறுமதியான பொருட்களையோ கொண்டு வர வேண்டாம் எனவும் தெரியாத நபர்களுடன் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.